ஒரு சுண்டல் கடை தெரியுது பாருங்க அந்த சுண்டல் கடையில் இப்போ ரீசெண்டாக ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி சுண்டல் வாங்கினோம் அதில் சைன் பண்ண ஏதோ பேப்பர் இருந்துச்சு சுண்டல் வாங்கி முடிச்சுட்டு நான் இப்போ என்னன்னு பார்க்குறேன் இது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க மக்களுடன் முதல்வர் முகாம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒரு பேருடைய நபர் வந்து அவரோட நிலத்தை வந்து அரசு நடை நிர்வாகத்தை வந்து ஆக்கிரமிச்சிருக்காங்க சொல்லியிருக்காரு அதுக்கு வட்டாட்சியரோட சைன் போனப்பன்னு போட்டிருக்காங்க டேட்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு பின்பக்கம் இன்னொரு இதில் பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தவங்க தட்ட மாடல் ஆன்லைன் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கான டாக்குமெண்ட்ஸ்லாம் இருக்குது சரி ஒரு ஒரு அரசு ஒரு அரசோட முகாமில் போய் ஒருத்தவங்க கொடுத்த டாக்குமெண்ட்டு சைன்டு டாக்குமெண்ட்டு சூழல் வைக்கிற கடையில் இருக்குது அப்படி இருக்கின்ற போது நம்ம வந்து என்ன ஒரு இதில் போய் கவர்மெண்ட் சைட்ஸ்லலாம் போய் திருப்பலான்னு எனக்கு தெரியல நம்ம பாருங்கள் சைன்டு டாக்குமெண்ட்டு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு தேவைக்காக கவர்மெண்ட் மனு அந்த சுண்டல் விட்டு எல்லாருக்கும் ஸ்டாலின் முகாமில் இருந்த மனுக்கள் எல்லாமே வைகை ஆச்சு இப்போ ரீசெண்டா இப்ப அடுத்த டாக்மெண்ட் வந்து சுண்டல் நிக்கிறதுக்காக எல்லாருக்கும் குடுத்துட்டு இருக்காங்க பார்த்துக்கோங்க நீங்களுடைய இன்னுமே உங்களுடைய மனுக்கள் எல்லாமே நீங்க அரசுக்கு முன்னே கொடுக்கணுமா அப்படின்றத யோசிக்கோங்க அதோட நிலைமை இதுதான் ல்லாம ஓடீங்க